கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டில் ஆட்சியை பிடிக்கின்றாரா நடிகர் விஜய்? கருத்து கணிப்பு சொல்வது என்ன? மாநாடு போட்டுட்டாரு நம்ம நடிகர் விஜய் அவர்கள். அரசியல் முதல் மாநாட்டிலே வந்து கூட்டணி பற்றி அறிவித்து விட்டார். நடிகர் விஜய் அவர்கள் கூட்டணியை பற்றி அறிவித்ததனால கல யதார்த்தத்தை புரிந்திருக்கின்றார் என்று நான் நினைக்கிறேங்க. ஏன்னா விஜய்க்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குது என்று சொல்லிட்டு விஜய் அவர்கள் தெரிந்து வைத்திருக்கின்றார் என்று நான் நினைக்கிறேன். நம்மளால தனியாக நின்று வெற்றி பெற முடியாது என்பது மட்டும் அவருக்கு நன்றாக புரிகிறது. ஆளும் கட்சி, ஆண்ட கட்சி இருவரையும் எதிர்க்க வேண்டும் என்றால் கூட்டணி பலம் தேவை என்பதை யதார்த்தம். அதனால உணர்ந்து எங்களுடன் யார் வந்தாலும் அவங்களை ஆதரிப்போம். ஆதரிப்போம்னா எப்படி தெரியுமா? வெறும் தொகுதிகளை மட்டும் கொடுத்து நீ போய் அங்கே நில்லு அப்படின்னு சொல்ல மாட்டோம், ஆட்சியிலும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஆனா முதல் மாநாட்டில் கூட்டணி பற்றி அறிவிப்பது என்பது பலவீனமானது அந்த கட்சிக்கு. ஏன்னா புதுசாக வர்றவங்க வந்து என்ன கோஷத்தை முன்வைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கிறவங்க யாருமே சரி கிடையாது, நாங்கள் தான் தூயவர்கள், எல்லாவற்றுக்கும் மாற்றா வந்திருக்கிறோம், நாங்கள் நல்லவர்கள், இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வாய்ப்பு தரப்போகிறோம், எங்களுடைய கொள்கை புதிது, எங்களுடைய ஆட்சி நிர்வாகம் புதிதாக இருக்கும், ஒட்டுமொத்தத்தையும் மாற்றி அமைக்க போகிறோம், ஏற்கனவே இருந்தவங்க ஒட்டுமொத்த பேரும் உங்களை ஏமாத்திட்டாங்க, நாங்கள் தான் எல்லாவற்றையும் சரி செய்து தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் வருவாங்க. மக்கள் சக்தியை நம்பியே களம் இறங்குகின்றோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லுகின்ற போது தான் புதுசாக கட்சி தொடங்குறவனுக்கு செம்ம செல்வாக்கு இருக்கும் போல இருக்குப்பா, பார்ப்பா புதுசாக கட்சி தொடங்கிட்டா ஆட்சிக்கு வருவானோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லை, யாரும் சரியில்லை என்று சொல்லிக்கிட்டு தான் இவங்க கட்சியாக தொடங்குறாங்க. மீண்டும் எங்களோட கூட்டணிக்கு யார் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அழைக்கின்ற பொழுது, ஏயா அவங்க சரியில்லைன்னு தானே சொன்னேன், ஆனால் அவங்க கூட்டணிக்கு வந்தால் மட்டும் சரியாயிடுமா? என்னையா நீ அவங்க வேண்டாம் என்று ஒதுக்க சொல்லிவிட்டு நீயே கூட்டணி சேர்த்துக்கிட்டு அவங்கள தூக்கி விட பார்க்கறிய, நியாயமா இருக்குமா? அப்புறம் நீ என்னையா மாற்று, 10ல் 11 தானே அப்படின்னு முதல் மாநாட்டிலே கூட்டணி அறிவிச்சா இந்த எதிர்ப்பு குரல்லாம் எழும்பும் இல்லையா? விஜய்க்கு எதிராக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு செல்வாக்கு இல்லைங்க, அதனால தான் கூட்டணி பற்றி பேசுகிறாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி எதுவுமே நல்லது இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது அவனுடன் கூட்டணிக்கு மட்டும் இவர் ரெடியாக இருக்கிறாருங்களே, அது மட்டும் என்னங்க நியாயம்? நல்லா இல்லை அவங்கெல்லாம் ஒதுக்கணும்னா மொத்தமாக ஒதுக்கணும். விஜய் மட்டும்தான் தேவைன்னா விஜய் மட்டுமே அரசியல் களத்துக்கு போகணும். விஜய் வந்தால் என்ன செய்ய முடியும்? விஜயினுடைய ஆதரவாளர்கள் என்ன செய்வாங்க? விஜயினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்வாங்க? அதை தான் விஜய் சொல்லணும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்னவுடன் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கட்சிகள் எல்லாம் புனிதமானவை ஆகி போய்விடுகின்றனவா உன்னுடன் கூட்டணி வச்சா? அப்போ நீ வெற்றி பெறத்துக்கு அந்த கட்சிகள் தேவை, ஆனால் அந்த கட்சிகள் ஆள்வதுக்கு தேவையில்லையா? அவங்க ஆண்டது சரியில்லையா? ஸோ உன்னை எதிர்த்தால் அவங்கள குறை சொல்லுவேன், நல்லா இல்லாத ஆட்சி நல்லா இல்லாத கட்சின்னு சொல்லுவேன். உன்னை ஆதரித்து உன்னா கூட வந்தா சூப்பர் கட்சி என்று சேர்த்துக்குவியா? என்னையா இரட்டை நிலைப்பாடு?
நீ உன் செல்வாக்கில் இங்கே ஆட்சியை பிடிக்க மாட்ட, அப்புறம் என்னத்துக்கு கட்சி தொடங்குற, நீ எதனா ஒரு கட்சியில் சேர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு எதிராக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக பேசுவாங்க. மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பலவீனமானவர் என்று கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால எவன் கட்சி தொடங்கினாலும் சரி முதல் மாநாட்டிலே வந்து கூட்டணி பற்றி பேசவே மாட்டாங்க. ஆனால் கூட்டணியை பற்றி விஜய் அவர்கள் பேசிட்டாரு, விமர்சனத்துக்கும் உள்ளாச்சு. ஆனால் சத்தியம் டிவி வந்து களத்தில் இறங்கி கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பில் நடிகர் விஜய் அவர்கள் அடுத்து வருகிற 2026 தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பார், 38% விஜய் தான் ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சத்தியம் டிவியானது கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டிருக்கிறது. திமுகவே 32.5% வாக்குகள் வாங்கி தான் 2021 வெற்றி பெற்றது. திமுக வாங்கின வாக்கை விட இப்ப விஜய்க்கு அதிகமான செல்வாக்கு இருப்பது போல கருத்து கணிப்பில் வந்திருக்கிறது. 38% பேர் விஜயை ஆதரிக்கின்றார்கள், 35% பேர் எதிர்க்கின்றார்கள், 27% பேர் கருத்து தெரிவிக்கவில்லை என்று சொல்லிட்டாங்க. ஸோ எதிர்ப்பை விட கருத்து சொல்லவில்லை என்பதை விட நாங்கள் விஜய் ஆதரிக்கோம் என்று சொல்றவங்க 38% பேர். அதனால விஜய் அவர்கள் 2026 ஆட்சி அமைக்கின்றார். விஜயை நீங்க ஆதரிப்பீங்களா என்று தான் நாங்கள் கேட்டோம். ஆனால் கூட்டணி போட போறாரு, அந்த கூட்டணியுடன் சேர்ந்தா வெற்றி பெறுவாரா என்று கேட்கல. அப்படி கேட்டிருந்தா விஜய்க்கான ஆதரவு இன்னும் கூடியிருக்கும் அப்படின்னு வந்து சத்தியம் டிவி சொல்லுதுங்க. சரி, இந்த கருத்து கணிப்பு எப்படி எடுக்கப்பட்டது என்று சத்தியம் டிவி சொல்லுது, அதை பார்த்துடலாமா? மொத்தமாக 6 நாள் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. நவம்பர் 15ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. மொத்தம் 110 பேர் வேலை பார்த்துருக்காங்க. அனைத்து தரப்பு மக்களிடையும் போய் கருத்தை கேட்டிருக்கிறாங்க. அப்படி கருத்து கேட்கின்ற போது பல்வேறுபட்ட கேட்டகரியில கருத்தை கேட்டிருக்கிறாங்க. முதல்ல திமுக ஆட்சியினுடைய நிலவரம் எப்படி இருக்குது, திமுக ஆட்சி சிறப்பா இருக்கா இல்லையா அப்படின்னு கருத்து கேட்கின்ற பொழுது 33% பேர் வந்து ஏப்பா திமுக ஆட்சி சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அதில் 30% பேர் ஆமாம் பரவாயில்ல நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்களாம். மீதி இருக்கிறவங்களாம் கருத்து தெரிவிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அதோட 33% பேர் பா வேணாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு 5 ஆண்டு ஆட்சி இன்னும் முடியல, அதற்குள்ளாவே திமுக ஆட்சி மீது 33% பேர் அதிருப்தி ஏற்பட்டிருக்குது. மொத்தத்தில் திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்குது என்பது மட்டும் இந்த சத்தியம் டிவி கருத்து கணிப்பிலிருந்து நமக்கு தெரிகிறதுங்க. ஆனால் இந்த கருத்து கணிப்புல சில விஷயங்கள் கோட்டை விட்டு இருப்பது போல தெரியுது. 110 பேர் வேலை பார்த்தாங்க, 6 நாள் களத்திலிருந்து வேலை பார்த்தோம், கருத்து கணிப்பு எடுத்த சூட்டோடவே நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் எங்கேயுமே சத்தியம் டிவி வந்து நாங்கள் இவ்வளோ பேர்கிட்ட கருத்து கேட்டோம் அப்படின்றது இணையதளத்தில் நம்மளுக்கு கிடைக்கல. ஒருவேளை சத்தியம் டிவியில் சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இணையதளத்தில் வருகின்ற செய்தியில் எத்தனை பேர்கிட்ட கருத்து கேட்டாங்க அப்படின்னு தெரியல. வெறுமனே பர்சன்டேஜ் மட்டுமே பதியப்பட்டிருக்குது. இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 6.5 கோடி வாக்காளர் இருக்காங்க. இப்படி 6.5 கோடி வாக்காளர் இருக்கின்ற போது 1% மக்களிடமாவது கருத்து கணிப்பை கேட்டிருக்கணும். அப்போதான் ஓரளவுக்கு தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிலவரமும் நமக்கு தெரியும். 6.5 கோடி பேருனா அதில் நமக்கு தெரிஞ்சு ஒரு 65,000 பேர்கிட்டையாவது கருத்து கணிப்பு எடுத்திருக்க வேண்டும். அப்படி எடுத்தாதான் அது ஓரளவுக்கு உறுதியாகும். ஏன்னா இந்தியா முழுவதும் நிறைய தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வந்த கருத்து கணிப்புகள் அத்தனையும் தலைகீழ புரட்டி போட்டு விட்டது. எதுவுமே நிஜமாகலை. அதனால் இப்போ கருத்து கணிப்பு உறுதியாக எடுத்தது நிஜமாக வேண்டும் என்றால் எடுக்கப்பட்ட சாம்பிளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6,000 பேர் 5,000 பேர் சாம்பிள் எடுக்கிறாங்க. அதுலேயும் எங்கேயாவது டீ கடை, மரத்தடி, தெருவு, பஜாரு அப்படின்னு எடுத்துட்டு போகிறாங்க. சாம்பிள் அதிகரிக்க அதிகரிக்க கட்சிக்காரனை தாண்டி பொதுமக்களும் வந்து கருத்து தெரிவிப்பாங்க. அதன் மூலமாக கருத்து கணிப்பு நிஜமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சத்தியம் டிவியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேர்கிட்ட கருத்து கணிப்பு எடுத்தோம் என்பது மட்டும் தெரிவிக்கவே இல்லை. அதனால் இது எப்படி நம்புறது அப்படின்னு தெரியலைங்க. இனிமே கருத்து கணிப்பு எடுத்தாங்கன்னா குறைந்தது 6 லட்சம் பேராவது கருத்து தெரிவித்தாங்க அப்படின்னு சொல்லணும். இல்லை 65,000 பேராவது கருத்து தெரிவித்தாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த கருத்து கணிப்பு நிஜமாகும். மற்றது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து மக்கள் மத்தியில் ஒரு கருத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் உருவாக்கப்படுகிறது, இல்லை கருத்து கணிப்பு எடுக்கப்படுகிறது, அதை சோசியல் மீடியாவில் வைரலாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்பலாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், இதை எவன் நம்புவான்? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. இவ்வளோ பேர்கிட்ட எடுத்தோம் அப்படின்னு எண்ணிக்கையை சொல்லாத போது இது எப்படி நம்புறது? அனைத்து தரப்பு மக்களிடமும் கருத்து கேட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி, புதுசாக கட்சி தொடங்கியிருக்கிறாரு, இளைஞர்களுடைய ஆதரவு எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 45% மேலானவர்கள் விஜயை தான் விரும்புகிறாங்கப்பா. புதுசாக வாக்களிக்கக்கூடியவங்க 65% பேர் வந்து விஜயை ஆதரிக்கின்ற மனநிலைக்கு வந்திருக்கின்றார்கள் சத்தியம் டிவி கருத்து கணிப்பின்படி. சீமானுக்கு அப்போ ஆப்பு தான். புதிய வாக்காளர்களை மட்டும்தான் சீமான் குறி வைத்திருந்தார். அவங்க மட்டும்தான் அவங்களுக்கு வாக்களிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போது அது அத்தனையும் விஜய்க்கு போகுது. அதுலேயும் விவசாயிலிருந்து கடைக்காரங்க வரைக்கும், அரசாங்க ஊழியர்லேருந்து தனியார் ஊழியர் வரைக்கும் விஜய்க்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது அப்படின்னு கணக்கெடுத்திருக்காங்க. எல்லாமே வந்து ஒரு 10% கீழே தான் இருக்கிறதுங்க. அதெல்லாம் தாண்டி முதியோர்களுடைய செல்வாக்கு விஜய்க்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 2% தான் இருக்கிறதுங்க.
மொத்தத்தில் சென்னை, திருச்சி, கோவை, மதுரை, திருநெல்வேலி இந்த 5 மாநகரங்களிலும் போய் விஜய்க்கான செல்வாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பில் விஜய் அவர்களுக்கு சராசரியாக 32% வந்து விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிட்டாரு, மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் இறங்கியிருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற போது 45% பேர் வந்து களத்துக்கு வந்திருக்கிறாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களாம் வந்து அவர் எங்கே வந்திருக்கிறாரு, அவர் இன்னும் இணையதளம் முழுவதுமாகத்தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, களத்துக்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஆமாங்க, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அவருடைய கருத்து என்ன சொல்லலை. டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டுமா வேண்டாவா, மழை வெள்ள பாதிப்பு என்ன, இப்படி எதை பற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விஜய் அவர்கள் கருத்து தெரிவிக்கவே இல்லை. எல்லாரும் நேரடியாக போய் பார்வையிட்டாங்க, இவர் நேரடியாக போய் பார்வையிடலை, அது தொடர்பாக கருத்து தெரிவிக்கவே இல்லை. ஏற்கனவே சென்னையில் பாதிப்படைஞ்சவங்களுக்கு வீட்டில் கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்தாரு, அதனால் இவர் களத்துக்கு வரல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிறது. ஆனால் அந்த செல்வாக்கு இன்னும் மகளிர் இடத்துல போல. ஆண்கள் ஆதரிக்கின்றார்களா அப்படின்னு பார்ப்பதை விட பெண்கள் அதிகமாக விஜய்க்கு ஆதரவு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆதரவு 7% தான் இருக்கிறது. அதாவது புதிய வாக்காளர்களை விட்டுருங்க, ஏற்கனவே வாக்களித்திருக்காங்க இல்லையா, அந்த பெண்களுடைய ஆதரவு 7% தான் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. ஆக மொத்தத்தில் 38% விஜய் அவர்கள் செல்வாக்கு பெற்றிருக்கின்றார் தமிழகத்தில். இது போதுமானதாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி, 1.5 வருஷம் தேர்தல் வருவதற்கான கால அவகாசம் இருந்தாலும் இப்போது பூத்து கமிட்டியை போட்டுட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டமாக போயிட்டு ஆய்வு கூட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அங்கங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அரசியல் களத்துக்கு புதிதாக வந்த விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போல, ரெண்டாவது பூத்து கமிட்டி அமைக்கணும்டா அப்படின்னு சொல்லலை. இப்போ தான் உறுப்பினர் சேர்க்கையே விஜயனுடைய கட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கிறது. இன்னும் உறுப்பினர் சேர்க்கை முடிந்து நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு பிறகு பூத்து கமிட்டி அமைத்து அதற்கு பிறகு விஜய் அவர்கள் மக்கள் பிரச்சனைக்காக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போய் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் அரசியலை கற்றுக்கொண்டு ஏற்கனவே அரசியல் களத்தில் பழம் தின்னு கொட்டை போட்ட ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்காரங்க கிட்ட மோதி அதை வாக்கா மாற்றி விஜய் அவர்களை எப்படி கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறாங்க என்பது மட்டும் இன்னும் தெரியவே இல்லை. எங்குமே வந்து விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் பொதுத்தளத்தில் வந்து கூட்டம் போட்டதாக தெரியவே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, எல்லாம் ஓட்டல் அறையிலேயே போய் பொதுக்கூட்டங்களை போட்டுட்டு இருக்காரு.
எல்லா கல்யாண மண்டபத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் பொதுத்தளத்துக்கு வரவே இல்லை. நிவாரணங்கள் வழங்குவது, ஆலோசனை கூட்டங்கள் நடத்துவது இப்படியே போயிட்டு இருக்குது. எப்போது நிர்வாகிகளை நியமிப்பது, எப்போது தேர்தலுக்கு தயாராகுதுன்னே தெரியல. விஜயாவது தயாராகிருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது அவரும் வந்து இப்போது திரைப்படம் நடித்து கொண்டு தான் இருக்கிறார் கண்டி அவரும் அரசியல் களத்துக்கு வரவே இல்லை. ஆக மொத்தத்தில் எதற்குமே தயாராக இல்லாமல், அதோட தேர்தலை எதிர்கொள்வதற்கான அனுபவசாலிகள் யாருமே இல்லாத போது, அதோட களத்தில் பூத் கமிட்டியை அமைக்காத பொழுது நம்ம விஜய் அவர்களுக்கு 38% ஆதரவு இருக்குதுன்னு சொன்னால் அந்த ஆதரவை எப்படி வாக்காக மாற்றுறது? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்புகள் உறுதியாக வேண்டும் என்றால் கையில் காசு கொடுக்கணும் மக்களுக்கு. அப்போதான் 38% பெற்றிருக்கின்றார் விஜய் ஆட்சி அமைப்பார் என்று சொல்கிறாங்க இல்லையா, அது உறுதியாகும். அதனால் விஜய் அவர்கள் எவ்வளோ செலவழிக்க போகின்றார் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மொத்தத்தில் நம்ம வாக்காளர் மத்தியில் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார் என்ற உளவியல் ரீதியான ஒரு கருத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வச்சா யார்கிட்ட கூட்டணி வச்சா சிறப்பாக இருக்கும் அப்படின்னும் போது அதிமுக கிட்ட கூட்டணி வச்சா சிறப்பாக இருக்கும் என்று சத்தியம் டிவி சொல்லியிருக்குது. 25% பேர் அதிமுக தான் பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி வைக்கலாமா அப்படின்னும் போது 17% பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் திமுகவுடன் கூட்டணியா என்பதை பற்றி கேள்வியே கேட்கல. ஏன்னா அவங்கள எதிர்த்து தான் அரசியலே பண்ண போகிறாங்க, அவங்ககிட்ட கூட்டணியா? அதனால் சாதனையே கிடையாது. அதிமுக மட்டுமே கூட்டணியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குது. மற்றவங்களாம் பெருசாக விஜயுடன் கூட்டணி வைக்கணும் என்ற எண்ணம் பாஜக போன்ற கட்சிகளுக்கு கூட இல்லை. நாம் தமிழர் கட்சி சீமானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட்டணி இல்லைப்பா அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. மொத்தத்தில் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார் என்று சொல்வது கருத்து திணிப்பே அன்றி கருத்து கணிப்பு அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. இன்னும் போக போக பார்க்கலாம் விஜய் அவர்கள் கட்சியை எந்த அளவுக்கு விரிவாக கொண்டு போய் சேர்க்க போறார் மக்களிடையே என்று. நன்றி நண்பர்கள்.